ஒரு பக்கம் வருத்தம் அளிக்கிறது அப்படிங்கிறத முன்வைக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறப்பு திட்டங்கள், நிதி கேட்ட நிதி எதுவும் கிடைக்கல அப்படிங்கிறது இதற்கு முன்பு டாக்டர் கலாநிதி முன்வைக்கிறார். உங்களுடைய பார்வையில இந்த பட்ஜெட் யாருக்கான பட்ஜெட்?
முதல்ல நம்முடைய ரகுநாதன் அவர்கள் சொன்னதுக்கு பதில் சொல்லிட்டு ரெண்டாவது நான் வரேன். அவர் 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 வந்து அவருடைய குறைகள், அவருடைய பாதிப்புகளை பற்றி அவர் ஹைலைட் பண்ணியிருக்கிறார். ஆனால் எல்லாத்தையும் அவர் சொன்ன மொத்தத்தில் தொகுப்பாக நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறது. தனி வங்கிகளுக்கு கூட நாங்கள் வந்து நகர வங்கிகளிலிருந்து அதை நாங்கள் ஆக்சஸ் பண்ணுவோம்லாம் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன வங்கி மட்டும்தான், அவர் சொன்ன தனியாக அதுக்காக உருவாக்கப்பட்ட, நீங்கள் கேள்வி கேட்கும்போது கூட அதற்காக உருவாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அவர் மொத்த பேச்சில் உள்ள குறையாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்கு அவர் பதில் சொன்னது அரசுக்கு அரசாங்கம் எடுத்த முடிவு அவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் தெரியல போல வரலன்னு அவர் சொல்லிட்டார். அது அவருடைய தனிப்பட்ட கோபமாக என்னவோ தெரியல, நான் அதை அப்படி தான் பார்க்குறேன்.
அவருக்கு என்ன சார் வாய்க்கா தகராறா இருக்கும் போது தனிப்பட்ட கோபம்னா?
இல்லை இல்லை தனிப்பட்ட இல்லை இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் பின்புலம் இருக்கு இல்லையா?
ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து தான் பேசுகிறாங்க. இப்போ எல்லாருமே அப்படி தான் பேசுகிறாங்க.
ம்
உண்மையை பேசணுங்கிறதுலையும் ஒரு சிலர் பேசுகிறாங்க.
என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லிட்டு தான் அதுல என்ன பிரச்சனைங்கிறதையும் அட்ரஸ் பண்றாரு
அது சொல்கிறாரு சொல்கிறாரு பட் அவர் இவ்வளவு சொன்னவர் நேரடி பாதிப்பு. அவர் சொன்னதை பார்த்தா ரெண்டு லட்சம் கோடி நிறுவனங்கள் நலிந்து விட்டது, அடுத்தால அறுபதாயிரம் போயிடும் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு என்ன காரணத்தினால போச்சுங்கிறத டைரெக்டாக அவர் சொல்லலை.
சார். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் நீங்க சொல்லுங்க. நான் கோல்டுன்னு கேட்டவுடனே சிரிச்சார் டாக்டர் ராமசுப்ரமணியம். இதெல்லாம் குறைக்கிறது அத்தியாவசிய பொருளான்னு அவர் என்னை திரும்பி கேட்டார். நான் கம்பாரிசனுக்காக தான் அந்த கேள்வியை வச்சேன். இதுக்கெல்லாம் குறைக்கிறோம், பிளாட்டினம்க்கு நம்ம எங்கேருந்து எங்க பர்சன்டேஜை குறைச்சிருக்கிறோம் டியூட்டியில அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு பக்கம் பிளாஸ்டிக்கை குறைக்கிறோம்னா மாற்று திட்டத்தை கொண்டு வர்றதுங்கிறது ஓகே. பிளாஸ்டிக்கு அதிகம் அப்படிங்கிறது இன்றைக்கு சிறு குறு தொழில்களில் இருக்கிற குடிசை தொழில்களில் தொடங்கி பெரும்பாலும் ஒரு ஊறுகாய் வியாபாரம் எதுல சார் நடக்குது சொல்லுங்க? அப்ப இங்க யாருக்கு நாம வந்து திரும்ப ஸ்பேஸை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோங்கிறது தான் கேள்வி.
அதாவது சிறு குறு தொழில் இப்போ ஜப்பான் போன்ற நாட்டுகளில் சின்ன ஏழு வயசு குழந்தைகளே எல்லாமே சிறு தொழிலில் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஊரில் அந்த ப்ராக்டிஸே இல்லை. இப்போ தான் இப்போ இப்போ நம்ம ரகுராஜன் போன்றவர்கள் அதுக்கான முயற்சி எடுக்க எடுக்கட்டும். நிறைய குடிசை தொழிலாகவே அதை அதாக தான் இருக்கிறது அங்கெல்லாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா இந்த என்னை பொறுத்தவரையில் இந்த பட்ஜெட்டில் எல்லா செக்டரையும் கவர் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். எல்லா இப்போ ராமசுப்ரமணியம் சார் பேசும்போது சொன்னார், ஒரு நாலஞ்சு முக்கியமானதை அவர் மனசாட்சியோடு சொன்னார். அதை நான் திரும்ப சொல்லி டைம் எடுக்க விரும்பலை.
ம்
அதை தவிர பல விஷயங்களை இந்த அரசு எல்லாத்தையும் டச் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன அவர் சொல்லாத விட்டதுல டச் பண்ண விஷயங்களை எல்லாம் நீங்க சொல்லுங்க.
ரெண்டா டச் பண்ண விஷயம் அவர் நான் விட்ட விஷயம்னு சொ சொன்னீங்கன்னா, இராணுவத்திற்கு கிட்டத்தட்ட நாலு புள்ளி நாலு புள்ளி நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி என்ன ஒதுக்கியிருக்காங்க.
ம் அது எப்போதுமே டிஃபென்ஸுக்கு நம்ம அதிகம் ஒதுக்குவோம் ஜி ஜிடிபியில்.
அதே போல் அது வேளாண் வேளாண் துறைக்கு வே வேளாண் துறைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்கிறார்கள். அதுபோல் முத்ரா திட்டத்தில் அது அவர் சொன்ன சொல்லிட்டார்.
ம்
வீடு கட்டும் பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்துக்கு நகர்ப்புறம் கிராமம் எல்லாத்துக்கும் விரிவாக்கம் செய்திருக்கிறார்கள்.
ம்
அதுபோல் ஒரு லட்சம் ஒரு கோடி பேருக்கு வேலை, அவங்களுக்கு ஐநூறு நிறுவனங்களில் பயிற்சி கொடுக்கறதுக்கும் பயிற்சி காலத்தில் பயிற்சி காலத்தில் அவர்களுக்கு ஊதியம் வழங்குவதற்கும் அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் பண்ணியிருக்காங்க.
டாக்டர் நேரா தரேன். ம் ம்
ஆக எப்படி இப்படி தான் ஒரு சுற்றி வளைச்சி இதில் த தமிழ்நாடு முதல்வர் மற்ற மற்றபடி நம்ம எம்பி அவர்கள் வருத்தப்பட்டது போல் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலைங்கிற வார்த்தை அது பேஸ்லெஸ் தான் நான் சொல்கிறேன். அடிப்படை இல்லாத ஒரு கருத்தாக தான் நான்.
சார் எப்படி சார் அது பேஸ்லெஸ்ஸாக இருக்கும்?
ஆமாம், அது அடிப்படை இல்லைங்கிறேன் நான். ஏன் ஏன்னா வேளாண் துறையில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி தமிழ்நாடு வராத, அதில் தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே தானே இருக்கிறது.
சரி, என்ன சிறப்பாக என்ன பண்ணியிருக்காங்க சார்? அது ரெண்டு விஷயமா பார்க்கலாம் சார். ஒவ்வொரு பட்ஜெட் அதை தான் சார் நான் சொல்கிறேன், ரெண்டு விஷயமா பார்க்கலாம். இப்போ ஜல்ஜீவன் திட்டத்தில் நாளைக்கு ஒரு வீட்டுக்கு பைப்பு வரும் தமிழ்நாட்டில், மத்திய அரசோடைய பங்கும் அதில் இருக்கும். இங்கே ரோடு போடுவாங்க தமிழ்நாட்டில் பண்ணுவாங்க, ட்ரெயின் விடுவாங்க. இதெல்லாம் சார் நாங்கள் கேட்குறது. அதாவது இப்போ இவங்க வந்து பேரிடர் நிதின்னு கேட்டாங்க, அது ஒரு மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க, இன்னொரு மாநிலத்துக்கு கொடுக்கல.
பேரிடர் நிதி நம்ம நிறைய விவாதிச்சிருக்கோம்.
ஒன்று சார். இல்லை, இப்போ தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு என்ன இதில் அலோகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு புதுசா இங்க என்ன திட்டம் இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதை அதை சொன்ன அது வரைக்கும் சொன்னால் சரின்ற. நான் என்ன சொல்கிறேன், முதலமைச்சர், இந்த நாட்டோட முதலமைச்சர், அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் எல்லாம் விடிய விடிய போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆ அதை தான் சார் கேட்குறோம். ம் என்ன சார் விடிய விடிய போடுறோம்?
ஆமாம், பிரதமர்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், முதலமைச்சர்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தால் விடிய விடிய டிவியில் ஓடும் இல்லையா?
ஆமா, பிரதமர்கிட்ட வர்றதுன்னு தான் போகுது.
அப்போ அவர் அது எவ்வளோ சரியாக இருக்கணும். இல்லை, நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன், வேளாண்மைக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கோடி அது தமிழ்நாடு அதில் இருக்கா இல்லையா? அதே போல் நீங்கள்
எம மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுத்துட்டாங்களா?
மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அது அதுதான் நிறைய அது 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 ஏகப்பட்ட அது ஏகப்பட்ட விவாதத்துக்கு ஏக
சரி, நீங்க சொல்ற அந்த பாதத்துக்கே வரேன். ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கான கொடுக்குற அந்த ஆறாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு நாளைக்கு வரும் விவசாயிக்கு?
இல்லை அதை அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
விவசாயியோடைய இதுக்கு அது எவ்வளவு தூரம் வரும்?
அதை இதுக்கு முன்னே யாராவது கொடுத்தாங்களா?
ம்
அது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கண்டினியூஸ், அது ஏற்கனவே இருக்க ப்ராசஸ் அப்படியே போயின்னு இருக்கு. அதை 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 அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கு பொருளாதாரம் வேணும்ல, இருக்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், எல்லா திட்டத்துலையும் முத்ரா திட்டத்தில் இருபது லட்சம்னு உயர்த்திருக்காங்க. தமிழ்நாடு தான் அதிகமாக கிளைம் பண்ணியிருக்கு. இன்னும் ஒழுங்காக கட்டினவங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்குறதாகவும் அதில் இருக்கிறது. ஆக இப்படி எல்லா திட்டத்திலையும் தமிழ்நாடு முதல்ல அதை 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 வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை.
சார், நீங்க சொல்ற முத்ரா திட்டம் வந்து ஒரு லோன் ப்ராசஸ் சார், அதை தான் அவர் சொல்றாரு, லோன் ப்ராசஸ்.
இல்லை ஒரு இல்லை, என் வார்த்தையை நீங்கள் பதிவு பண்ணணும். என்னுடைய வார்த்தையை தயவு செய்து பதிவு பதிவு பண்ண அனுமதிக்கணும். ஏன்னா முதலமைச்சர் அப்படி சொல்லியிருக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு சொல்கிறேன்.
ஆ பண்ணுங்க
முதலமைச்சர் இதுக்கு கோபம் வேற.
சார். அவர் அவருடைய அவர் வந்து பல கடிதங்கள் எழுதியிருக்காரு, அவர் அந்த கேள்வியை தான் கேட்பாரு.
ஏங்க, கடிதம்னா அதுக்கு ஒரு குழு இருக்கிறது.
நீங்க வந்து அதை சொல்லியிருக்க கூடாதுன்னா அது உங்க ஸ்டேட்மெண்ட் அல்ல.
அதற்கு ஒரு குழு, அந்த குழு வந்து அறிக்கை கொடுத்து அந்த அறிக்கையின் அடிப்படை ஏற்கனவே தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாகி விட்டது.
அதை சரியாக செலவு பண்ணலைங்கிறத நாம் ஐயாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கி கொடுத்தது, அதுக்கு சரியான நாலாயிரத்தி ஐநூறு கோடியாக செலவு பண்ணிட்டோம்னு சொன்னது மேயர் சொன்னது, மற்றவங்கெல்லாம் சொன்னது, அது அதற்கு சரியான கணக்கு கொடுக்கலங்கிறது.
சார் நீங்க இந்த இந்த ஆடிட்டிங் வேலையை சிஏஜி பார்க்கும் சார். என்ன கேள்வினா அலோகேட் பண்ணிட்டு அதை என்னன்னு கேள்வி கேட்கறது வேற, ஒரு பேங்க் கொடுத்த லோனை நீங்க சரியா பயன்படுத்தலைன்னு சொல்றதுங்கிறது இன்னொரு வேற. ஆனா என்னுடைய கேள்வியானது இந்த இந்த பட்ஜெட்ல, இன்றைய பட்ஜெட்ல என்ன திட்டம் சிறப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு ஒரு திட்டத்தை சொல்லுங்க
நான் இப்போ சொல்லியிருக்கிறது, இவர் சொன்னது எல்லா திட்டமுக்கும் தமிழ்நாட்டுக்கு பலன் உண்டு. த நேரடியாக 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 இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு
சார். இந்த மூணாவது ரெஜிம்ஸ், அதாவது அதாவது முத்ரா திட்டம் வந்து முன்னாடியிலேருந்து இருக்கு சார். நீங்க சொல்ற, நான் சொல்றல, பைப்பு போடுறது, தண்ணி கொடுக்கறது, ரோடு, பஸ், இது எல்லா திட்டமுமே ஏற்கனவே இருக்கிற திட்டம் சார்.
இல்லை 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 இதெல்லாம் ஆண்டுதோறும் செய்யணும், அதை செய்திருக்காங்க.
இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். இது அத்தியாவசிய திட்டங்கள்.
அதை அப்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை பெருக்கிறதுங்கிறது துறை ரீதியாக தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சிருக்கு
அதாவது இந்தியாவுக்கு இருபத்தெட்டு எட்டு முப்பத்தாறு மாநிலத்துக்கு என்ன இருக்கோ அது கிடச்சிருக்கு, அது கிடச்சிருக்கு. ஸ்பெஷலாக எனக்கு என்ன கிடச்சிருக்கு என்ன கிடச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா அது அரசியல் காரணங்களாக இருக்கலாம். அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் நடுநிலையோடு தான் பேசுவேன்.
சார்?
அரசியல்
அதாவது பீகார்ல தேர்தல் வருது, கூட்டணி எங்க ஆட்சியில இருக்கீங்கிறத காங்கிரஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
பீகாரில் என்ன கொடுத்துட்டாங்க? மூணு திட்டங்கள், அந்த திட்டத்துக்கான நிதியை கொடுத்துருக்காங்க. அதே போல் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி தலைமையகத்தை, அதாவது க தலைமைச் செயலகம் அமைப்பதற்காக ஒதுக்கியிருக்காங்க. வேற என்ன? அதை அதை அது அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பொது வெளியில் நாங்கள் இப்போ பொதுவாக விவாதிக்கிறது வேற, முதலமைச்சர்கிட்ட வர்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் உண்மைக்கு புறம்பாக இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கணிப்பு.
இதுல என்ன சார் உண்மைக்கு புறம்பா இருக்கு?
நான் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் ஒரு ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறது எப்படி சரி?
டாக்டர் நீங்க ரொம்ப நேரமா குறுக்கிட்டீங்க, நீங்களே கேளுங்க டாக்டர்.
அதுக்கு சேலஞ்ச் பண்ணுவாங்களா நாளைக்கு? எங்களுக்கு எந்த நிதி கொடுக்கலன்னு சொன்னால் தவறு தானே. நாங்கள் நி நாங்கள் வெள்ள நிவாரண நிதி கேட்டோம், தரல, ரைட்டு. நாங்கள் மெட்ரோ பட்ஜெட், மெட்ரோவுக்கு ரெண்டாவது ஸ்கீமுக்கு நாங்கள் கேட்டோம் சொன்னால் அதுக்கு ரைட்டு, அதுக்கு அதை பற்றி விவாதிக்கலாம்.
ம் ஆமா, எல்லாத்தையும் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு அவர் நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்டே அவர் சொல்ல டாக்டர் குறுக்கிட்டீங்க.
எதுவுமே தரலன்னு சொன்னால் எப்படிங்க? இல்லை இல்லை எது இல்லை இல்லைங்கிறத இங்கே மெட்ரோ மெட்ரோவுக்கு மெட்ரோவுக்கு தமிழ்நாடு போ போடக்கூடிய நி நிதி அவங்க போடலை, அது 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 தனி விவாதம்.
இல்ல, அதாவது அதாவது ஒரு சில விஷயங்களை நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ம்
இல்ல ஒரு ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ அவர் வந்து குமார் சார் வந்து பேசுறப்போ ஜப்பான்ல ஏழு வயது குழந்தைகள்லாம் கூட போய் அங்க ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னாரு. அது ஒரு ஃபேக்சுவலி ராங்கான ஒரு இது. அண்ட் இன்னொன்னு, முதலமைச்சர் சொன்னது தவறு தவறுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அவரே எல்லா ஆர்கியூமெண்ட்டும் சொல்லிட்டாரு. அவரு இப்ப அவர் அவரே சொல்றாரு, நீங்க இது கொடுக்கல இது கொடுக்கல அப்படின்றதெல்லாம் அவரே சொல்றாரு.
அந்த பர்டிகுலர் பர்டிகுலர் விஷயத்தை தான் அட்டாக் பண்ணணுமே தவிர நீங்கள் பொதுவாக இல்லை இல்லைன்னு சொன்னால் எப்படி சார் அது?
அதை தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நான் நான் வீராசாமி சார் நல்லவர் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீங்கள் செய்த தப்பை மட்டும் தான் நான் சொல்லணுமே தவிர நீங்கள் மொத்தத்தில் கெட்டவர்னு சொன்னால் அது நான் என் மேலே பிழை தானே.
சார் நீங்க வந்து
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
சார் வீராசாமி வீராசாமி சார் எங்க அப்பா
நான் முதலமைச்சர் வர்ற வார வாயில
சரி,
சார், அவரு நல்லவர்
வர்ற வார்த்தைகள்
இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்லிட்டோம்
தான்.
பொன்னெழுத்துக்களால் நம்ப நம்பணும், நம்ப மக்கள் நம்புவாங்கன்னு நான் நம்புவேன்.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும். நீங்க உங்களுக்கு தான் கே உங்களுக்கு தான் அந்த கேள்வியை அவர் வைக்கிறார். உங்கள் உங்களுக்கு தான் வைக்கிறார்.
இல்ல இல்ல அதாவது அதாவது வீராசாமி சார் நல்லவர்னா அவரு வந்து எங்களோட அப்பா சார், நான் வந்து கலாநிதி. சோ இதுல வந்து நீங்க நீங்க குறிப்பிட்டிருக்கிற விஷயங்களை வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது வந்து நீங்களே தான் சார் சொல்றீங்க, இவர்கள் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு எதுவும் செய்யவில்லை, அதுக்கு பட்ஜெட் வந்து ஆயிரத்தி எட்நூறு கோடியோ இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடியோ என்னவோ இருக்கு, அதை நீங்க வந்து அறிவிச்சிருக்கலாமே. அதே போல வந்து இப்ப நீங்க வந்து பேரிடர் இந்த இழப்பு இருந்தது, அதனால வந்து ஒரு ஐநூறு கோடி ஏதோ அதுக்கு நாங்க கொடுக்குறோம், இதை நீங்க அறிவிச்சிருக்கலாமே. நீங்க வந்து இப்போ பீகார் வந்து இன்று அவங்க இருபத்தி ஆறாயிரம் கோடி அவங்களுக்கு கொடுக்க தெரியுது, பதினஞ்சாயிரம் கோடி வந்து ஆந்திராவுக்கு கொடுக்க தெரியுது, அந்த கேபிட்டல் சிட்டி டெவலப் பண்றதுக்காக கொடுக்க தெரியுது. நாங்கள் கேட்பது இது நீங்களா அறிவிச்சதுதான். எய்ம்ஸ் மருத்துவமனைன்றது வந்து நாங்க யாரும் வந்து கேட்கல, இது வந்து நீங்க இங்க வந்து செஞ்சு கொடுங்க நீங்க அப்படின்றது நீங்களே அறிவிச்சுட்டு கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா
சார்? தானே புயல் வந்துச்சுன்னா உங்க ஆட்சியில் இருந்தப்ப கடலூர்ல ஏற்பட்ட தானே புயலுக்கு எவ்வளவு வாங்குனீங்கன்னு கேட்டேன்.
சார் நான் பேசி நான் பேசி முடிச்சிடுறேன் சார், தயவுசெய்து சார் இந்த இந்த நான் பேசி முடிச்சிடுறேன்.
உங்க உங்க அரசாங்கம்.
நீங்க வந்து இப்ப இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்ப என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அந்த வந்து எய்ம்ஸ் மருத்துவர்களை நாங்கள் அது படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது மாணவர்களை கொண்டு போய் நீங்க வந்து ராமநாதபுரத்துல இருக்கிற தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற அந்த கல்லூரியில படிக்க வச்சிருக்கீங்க. இப்ப தேர்ட் இயர் வந்திருக்காங்க சார் அவங்க ஃபர்ஸ்ட் பேட்ச். இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா வந்து அவங்க படிப்பையே முடிச்சிருவாங்க. அப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க வந்து ஐந்து வருடமாக எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியையே பார்க்காத மாணவர்கள் மருத்துவர்களாக, எய்ம்ஸ் மருத்துவர்களாக அவர்கள் வெளியே வருவார்கள். அப்ப அவங்க கூடவே இன்னொரு நூறு பேர் படிச்சுட்டு இருக்காங்க சார். அவங்க எல்லாம் கூட அப்ப எய்ம்ஸ் டாக்டர் தானே நீங்க சொல்லி ஆகணும். இப்ப அவங்க எல்லாருக்குமே ஒரே தரமான ஒரு கல்விதான் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை போன்ற ஒரு ஏமாற்ற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாங்க
பேசுவோம் பேசுவோம் சார், பேசுவோம் டாக்டர். ம்
அதாவது சார் சொன்னது வீராசாமி சார் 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 அவர் கலாநிதி சார் சொன்னது என்னென்னா, அவர் எய்ம்ஸை பற்றி சொல்கிறார்.
வரதராஜன் உங்களுக்கு நேரம் தரேன், நான் தரேன் தரேன். ம் ம்
எய்ம்ஸில் எய்ம்ஸுக்கு ம ஏற்கனவே ரெண்டு மூ ரெண்டு ஆண்டுகளாக அதற்கு அது போயின்னு இருக்குது. அதற்குரிய அதற்குரிய கட்டமைப்பு வேலைகளை பல காரணங்களால் அது ஸ்லோவாக இருக்கிறது. அதே போல் இங்கே நடந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெட்ரோவுக்கு தமிழ்நாடு அரசு போ போடக்கூடிய
அது எப்படி சார் ஒரே நேரத்தில் அறிவிக்கிற பிலாஸ்பூருக்கு காரணம் வர மாட்டேங்குது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் காரணம் வருது?
எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசுக்கும் அதில் நேரடி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு விகிதாச்சாரம் இருக்கிறது. அதை அவங்க சரியாக செய்யலை. இதுதான் அதில் இருக்க இருக்கிற அடிப்படை காரணம். அவங்க அவரை நீங்கள் திரும்ப வேணால் கேளுங்க. இதை செய்யாமல் நீங்கள் அந்த மாநிலத்துக்கு கொடுத்தீங்களா, இந்த மாநிலத்துக்கு கொடுத்தீங்க, ஏன் இங்கே கொடுக்கக்கூடாது, இப்படி தான் வாதம். அதே போல் தான் வெள்ள நிவாரண நிதி நீங்கள் பீகாருக்கு கொடுத்தீங்க, நீங்கள் நீங்கள் பீகாருக்கு கொடுத்துட்டீங்க, குஜராத்துக்கு
என்ன விகிதாச்சாரம் சரியா இல்லை கொடுக்கலன்னா?
கேட்கணும், நீங்க அங்க கொடுக்குறீங்க இங்க கொடுக்கலன்னு தான் கேட்க முடியும்.
கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு இப்படி கேட்குறாங்க. அரசியலில் இப்போ தமிழ்நாடு இப்போ கலைஞர்
இல்ல நீங்க எப்படி கேட்கணும்னு நீங்க சொல்லி கொடுங்க சார்,
சார் என்ன சார் இது
இல்லை
அது மாதிரி நாங்க கேட்கிறோம்.
இப்படியெல்லாம் கே கேட்டாதான் கொடுப்பீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் சார் அது இல்லை.
மு க ஸ்டாலின் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் புரிய இதை இதை புரிய இல்லை இல்லை இதை புரிய வைக்கிறதுக்காக ஒன்று ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன்.
நீங்க சொல்ல வர்றது என்னன்னா கேட்குற ஸ்டைலை மாத்துங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்படியும் நான் சொல்லலை அப்படியும் நான் சொல்லலை அப்படியும் நான் சொல்லலை.
ஆ ஆ ஆ
அதாவது இப்போ மு க ஸ்டாலின் தொகுதி குளத்தூர் தொகுதின்னு வைங்களேன், அந்த தொகுதியில் நிறைய மற்ற தொகுதியை விட நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ம்
அதுக்காக முதலமைச்சர் தொகுதி அதனால் அங்கே பூரா செஞ்சுங்க, மற்ற தொகுதியிலலாம் செய்யலைன்னு மற்ற எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்குனா எப்படியோ அப்படின்ற நான்.
ம் அப்ப நீங்க சொல்றது நான் சொல்ற கேள்விக்கு பொருந்தி போச்சு.
அதுக்கு எல்லாத்துக்கும் இல்லை இல்லை பொரு இல்லை இது கா இது நடக்கிறது.
இல்ல நீங்க சொல்றது என்னன்னா அப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க.
இது இது இதை இதை வந்து விதர்ப்பமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக இதுதான் நடக்கும்.
அது அப்படியே அப்படியா நீங்க அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
அதுதான் அதுதான்.
Okay done.